அது நாங்க முஸ்லீம்களுக்கு செஞ்சாலும் சரி, முஸ்லீம் அல்லாத அந்நியர்களுக்கு செஞ்சாலும் சரி, அது அநியாயம், அநியாயம் தான். கண்ணியமானவர்களே, அநியாயம் என்று வரும் பொழுது மார்க்க அறிஞர்களுக்கும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். ரெண்டாவது ஒரு வகை இருக்கு, வதுல்முன் யக்ஃபிருஹுல்லாஹ். இத அல்லாஹ் நிச்சயமாக தௌபா செஞ்சு இஸ்திக்ஃபார் செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான். மூன்றாவது ஒரு வகை இருக்கு, துல்முன் லா யத்ருகுஹுல்லாஹ். அல்லாஹ் இத ஒரு நாளும் சும்மா விட மாட்டான். இதற்கு பகரம் கட்டாயமாக கிடைச்சே தீரும். அது ஒன்று உலக அல்லாஹ்வுக்கு இணை வச்சது. இதுவரைக்கும் பூமியில இணை வச்ச யாரையும் அல்லாஹ் மன்னிச்சதாக சரித்திரமும் இல்லை. இதுக்கு பின்னால கியாமத் நாள் வரும் வரைக்கும் இணை வைப்பு அல்லாஹ் ஒரு நாளும் மன்னிக்கவும் மாட்டான். இது அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட நியதி. குர்ஆன்ல அல்லாஹ் திட்ட தெளிவா பல இடங்கள்ல அல்லாஹ் இதை சொல்லிட்டான். இன்னல்லாஹ யக்ஃபிர் லா யக்ஃபிர் வச்சிரது தான் இணைந்து சொல்றது, ஷிர்க்னு சொல்றது. இதை அல்லாஹ் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டான். அப்படின்னா உலகத்துல நாங்க இன்னைக்கு உலகத்துல 850 கோடி மக்கள் வாழ்றோம். இந்த 850 கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட 200 கோடி முஸ்லிம்கள் நாங்க வாழ்றோம். எவ்வளவு? 200 கோடி முஸ்லிம்கள் நாங்க வாழ்றோம். அப்ப கிட்டத்தட்ட 650 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா எங்களுக்கு மத்தியிலையும் சில அந்த இணை வைப்புக்கு ஒப்பான சில விடயங்கள் நடக்குது. உண்மையிலேயே அது இணை வைப்பும் தான். இப்ப சமகாலத்தை நாங்க கொஞ்சம் மையமாக வச்சு பார்த்தோம்னா இன்றைக்கு பார்க்கிறோம் சில எங்களோட வார்த்தை உபயோகம். நாங்க எங்களோட மேனேஜர்கிட்ட எங்களோட பொஸ்ட வைத்து நாங்க கெஞ்சுறோம், எனக்கு இவ்வளோ தாங்க அப்படின்னா. இன்றைக்கு பாருங்க, சில அதிகமான மினிஸ்டர் மாறும் தான், அல்லது புதுசாக யார் சரி எலெக்ஷன் கேட்டவங்களும் தான், அல்லது சமூகத்துல பெரிய அந்தஸ்து இருக்கக்கூடியவங்க ஒரு அந்நியர்களுடைய விழாக்கு போனா அல்லது அவங்களுடைய மத ஸ்தலங்களுக்கு போனா இன்னைக்கு நிறைய பேர் கேட்கிறாங்க, அதுல எங்களுக்கு விளக்கு பத்த வச்சு எடுப்போம். எப்படி அந்த சின்ன குப்பில அந்த எதிரிக்கும் நாங்க போயிட்டு நெருப்பு.